சரி, நீங்கள் இந்த வேலை கேட்டனால உங்களுக்கு இந்த வேலை கொடுக்குறேன். வேலை மட்டும் நீங்கள் சரியாக பார்க்கலன்னா வேலை விட்டு அனுப்பிடுவேன், பார்த்துக்கோங்க. கரெக்டாக பார்க்கணும் எல்லாம். ஆ சரிம்மா, நான் எல்லாமே கரெக்டாக பார்ப்பேம்மா. பாப்பா நீ அங்கேயே உட்காரு, அம்மா வாரேன் என்ன. ம் சரிம்மா, நான் இங்கே இருக்கேன். ம் சரி மேடம், உங்களுக்கு என்ன மேடம் வேணும்? என்ன சாரி வேணுமோ சொல்லுங்க, நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். என்ன மாதிரி உங்களுக்கு வேணும்? ஃபர்ஸ்ட் இந்த எல்லோ கலர் ட்ரெஸ் எடுத்து காமிம்மா. இது நல்லா தான் இருக்கு பார்த்தா, இதை எடுத்து காமி. ம் இந்த மாதிரி தான் மேடம் இருக்கும். எல்லோ கலரில் ஸ்ட்ராபெரி வந்த மாதிரி இது சூப்பராக இருக்கும் மேடம். இங்க பாருங்க, இந்த மாதிரி தான் இருக்கும். இது ஓகேவா மேடம்? இது வேணா இந்த சைடு பேக் பண்ணிடலாமா மேடம்? இன்னும் வேறு ட்ரெஸ் ஏதாவது பார்க்குறீங்களா மேடம்? வேற அந்த ப்ளூ கலர் காமிமா. இந்தாங்க மேடம், இதுவும் அதே போல தான், ஆனால் கலரும் டிசைனும் வேறு மேடம். இது வேணா பார்க்குறீங்களா? இதுவும் சூப்பராக இருக்கும் மேடம். இந்த ப்ளூ கலர் நல்லா இருக்குமா? இந்த ப்ளூ கலரே இருக்கட்டும், இந்த எல்லோ கலர் வேண்டாம். இந்தாங்க, இந்த ப்ளூ கலரே இருக்கட்டும், தான் பார்க்குறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஜெஸிக்கு இது கரெக்டாக தான் இருக்கும், நல்லா ஃபிட்டாக தான் இருக்கும். சரிம்மா, அந்த குட்டியாக ஒரு ட்ரெஸ் இருக்கு பார்த்தியா, அந்த இது சரி அதெல்லாம் வேண்டாம். சாரி முதல்ல பார்க்குறேன், அடுத்து பார்த்துக்கலாம். இந்த பிளாக் கலர் சாரி பாருங்க மேடம், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி தான் உங்களுக்கு நல்லா லென்த்தாக இருக்கும். ப்ளவுஸும் உள்ளக்கு வந்து இருக்கும். சூப்பராக இருக்கும் மேடம். இங்கே பாருங்க, இது வேணுமா? இல்லைன்னா இந்த சாரி வேணுமா? இதை பாருங்க, my blue கலர்லேயும் இந்த மாதிரி வந்துருக்கும். இது உங்களுக்கு சூப்பராக இருக்கும் மேடம். இதை வேணா எடுத்துக்கிறீங்களா? ஆ நீ சொன்ன மாதிரி இது நல்லா இருக்கு. அடுத்து அந்த நீ கையில் வச்சு பார்த்தியா, அந்த இதை காமிமா. இதுவும் நல்லா இருக்கு, இது நானும் எடுத்துக்கிறேன். இது இந்த மாதிரி இல்லை மேடம். வேற உங்களுக்கு ஏதாவது வேணுமா? பட்டு சேலை ஏதாவது வேணுமா? இங்கே பாருங்க, இதெல்லாம் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இங்கே பார்த்தீங்களா, இன்னுமே நாங்கள் நிறைய கலர்ஸ்லாம் வச்சிருக்கோம். இங்கே பாருங்களேன், இது வந்து வயலட் கலர் மாதிரி இந்த மாதிரி ஒன்று, இதுவும் சூப்பராக இருக்கும் மேடம். வேற என்ன சரி, பட்டு சரிலாம் வேற இல்லையாம்மா? ரெண்டு தான் இருக்கா? இல்லை மேடம், இந்த செல்ஃபில் இருக்கு, நான் எடுத்து காமிக்கிறேன். இங்கே பாருங்க, இந்த சாரீலாம் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. அடுத்தடுத்து இங்கே பாருங்க, சாண்டல் கலர்ல ஒன்று, இதெல்லாம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும் மேடம். கிரீன் கலர், அடுத்து இந்த மாதிரி கோல்டன் கலர். இதில் என்ன சாரி வேணும்னு சொல்லுங்க மேடம், நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஆமாம்மா, எல்லாமே சூப்பர் பட்டு சேலை சூப்பராக இருக்கும், எல்லாமே வந்து வாங்குங்க. ஆமாம் மேடம், எல்லாமே சூப்பர் பட்டு சேலை தான். என்ன சாரி வேணுமோ பாருங்க மேடம். ம் சரிம்மா. இந்த சேலை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கிற கலரு என்கிட்ட இல்லை, இது ஒன்று எடுத்துக்கிறேன். கோவிலுக்கு வேற போகணும், நிறைய சேலைலாம் வேற பார்க்கணும். சரி, இந்த சேலையும் நல்லா தான் இருக்கு. ஆனால் ஏற்கனவே இந்த கலர்லலாம் என்கிட்ட இருக்கு, அதனால இது சரி இங்கேயே இருக்கட்டும். நான் லாஸ்ட் வேணா பார்க்குறேன். அதுக்கடுத்து இந்த சேலையும் நல்லா இருக்கு, இதுவும் இருக்கட்டும் ஒன்று. எல்லாம் கோவிலுக்கு போகும்போது நான் இது பண்ணிக்குவேன், கெட்டிக்குவேன். சரிம்மா, இந்த சேலைலாம் இருக்கட்டும், மற்றெல்லாம் நீங்கள் அந்த சைடு எடுத்து வச்சுக்கோங்க. ஆ சரி மேடம், நாங்கள் அந்த சைடு எடுத்து வச்சுக்கிறோம். வேறு ஏதாவது வேணுமா மேடம்? இந்த குட்டி பாப்பாக்கு ட்ரெஸ் ஏதாவது வேணுமா மேடம்?
கிட்ஸுக்குரிய ட்ரெஸ் எல்லாம் இங்கே ஒன்று இருக்குது, அந்த சைடு ஒன்று இருக்குது மேடம். வேணுமா? இது பாருங்க, ப்ளூ கலர்ல இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த ட்ரெஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும் மேடம். பாப்பாக்கு இது வேணுமா உங்களுக்கு? வேணா சொல்லுங்க, நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இது பார்க்கவே சூப்பராக இருக்கும். வேணுமா மேடம் உங்களுக்கு? வேணா சொல்லுங்க, காமிக்கிறேன். இல்லைம்மா, இந்த சைடு இருக்கிற ட்ரெஸ் எல்லாம் வேற பார்த்துக்கிறேன், அதுக்கடுத்து நான் செலக்ட் பண்ணுறேன். ஐஷா, உனக்கு இந்த ட்ரெஸ் பிடிச்சிருக்கா? கரெக்டாக இருக்கா? அப்படின்னா இது ஒன்று எடுத்துக்கலாம், ஓகேவா? நெக்ஸ்ட்டு ஐஷா, உனக்கு இந்த ட்ரெஸ்ல என்ன இது வேணும்னு சொல்லு பார்க்கலாம். அம்மா, எனக்கு இந்த ஃபர்ஸ்ட் இருக்கிற இந்த எல்லோ வித் பிங்க்கும், அடுத்து அந்த லாஸ்ட் இருக்கிற எல்லோ வித் பிங்க்கும் வேணுமா. இது பார்க்கவே சூப்பராக இருக்கு. எனக்கு இந்த பிங்க் கலரும் அடுத்து அந்த எல்லோ கலரும் வேணும். எது இந்த ஃபர்ஸ்ட் இருக்கிறது இந்த ட்ரெஸ்ஸா? ஓ, அந்த ட்ரெஸ்ஸா? சரி ஐஷா, அவங்களை கூப்பிட்டு எடுத்து சொல்ல சொல்கிறேன். பாப்பா இங்கே வாயேன். ஒன்று ஒரு நிமிஷம் மேடம், இந்த வாரேன். வெயிட் பண்ணுங்க ஒரு நிமிஷம். என்ன மேடம், என்ன ட்ரெஸ் செலக்ட் பண்ணியிருக்கீங்க சொல்லுங்க, நான் எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த ஃபர்ஸ்ட் இருக்கிற ட்ரெஸ்ஸும் அந்த லாஸ்ட் இருக்கிற ட்ரெஸ்ஸும் அவளுக்கு வேணுமா? ஓ, ஃபர்ஸ்ட் இருக்கிற ட்ரெஸ்ஸும் லாஸ்ட் இந்த ட்ரெஸ்ஸுமா? ஓகே மேடம், நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். இங்கே பாருங்க, இந்த ட்ரெஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த பாப்பாக்கு கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து இந்த ட்ரெஸ்ஸும் இந்த பாப்பாக்கு கரெக்டாக இருக்கும் மேடம். ஓகே மேடம், உங்க நீங்கள் கேட்ட மாதிரி ட்ரெஸ் ரெண்டும் எடுத்து வச்சிட்டேன் மேடம். வேறு ஏதாவது ட்ரெஸ் வேணுமா? வேறு ஏதாவது ட்ரெஸ் பார்க்குறீங்களா? வேணுமா? ட்ரெஸ் வேணும்னா பாருங்க மேடம். இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இங்கே பாருங்க நான் மேடம், உங்களுக்கு எல்லா ட்ரெஸ்ஸும் வேணா நான் ஒன்று எடுத்து காமிக்கவா மேடம்? இல்லைம்மா, போதும் போதும், ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டோம், எடுத்துலாம் காமிக்க வேணாம், இருக்கட்டும். சரிம்மா, பில் மட்டும் போட்டுருங்க மேடம். அவங்க எல்லாம் வாங்கிட்டாங்க, இவ்வளோ ட்ரெஸ் வாங்கியிருக்காங்க. பில் மட்டும் போடுறீங்களா இல்லை நானே போடவா? இல்லை இல்லை, பில்லெல்லாம் நான் போடுறேன். ஓகே, நீங்கள் எவ்வளோ வாங்கியிருக்கீங்க மொத்தம்? சரி, ஒன்று ஒன்றா இது பண்ணுறேன். நான் ஃபுல் ட்ரெஸ்ஸுக்கு ஒன்று ஒன்றா இது பண்ணுறேன். ஓகே, சரி, இது அவ்வளோ ஓகேவா? சரி, நிறைய வாங்கியிருக்கீங்க, நான் டிஸ்கவுண்ட்லாம் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறேன். சரி, எல்லா ட்ரெஸ்ஸும் பில் போட்டேம்மா. வேற ஏதாவது வாங்கணுமா? இல்லை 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 இல்லைம்மா, போதும். எவ்வளோ ஆயிடுச்சு மொத்தம்? ரொம்ப காசு ஆயிக்கும்னு நினைக்கிறேன். நிறைய ட்ரெஸ் வாங்கிட்டோம். மொத்தம் எவ்வளோ? மொத்தமா அக்கா? மொத்தம் 3500 ஆயிடுச்சு. அம்மா, எனக்கு அந்த ட்ரெஸ்ஸும் பிடிச்சிருக்குமா. என்ன பாப்பா, என்ன ட்ரெஸ்ஸு? ஓ, இந்த கீழே இருக்கிற ட்ரெஸ்ஸா? இது சூப்பரான ட்ரெஸ் பாப்பா, உனக்கு ரொம்ப பிடிக்கும். உனக்கு பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல, உனக்கு போட்டாலும் சூப்பராக இருக்கும். வேணுமா பாப்பா இந்த ட்ரெஸ்ஸு? அம்மா, எனக்கு இந்த ட்ரெஸ்ஸு. சரி வாங்கிக்கோ வாங்கிக்கோ. மேடம், அந்த ட்ரெஸ்ஸும் சேர்த்து பில் போட்டுருங்க. ஆ சரி மேடம். ஓகே, மொத்தம் உங்களுக்கு வந்து 4500 ஆயிடுச்சு. சாரி, 4000 இல்லை, 14,500 ஆயிடுச்சு. அப்போ அவ்வளோ ஆயிடுச்சா? சரி சரி. இங்கே ஸ்கேன் பண்ணுறதுக்குலாம் இருக்குல்ல, கூகுள் பே அந்த மாதிரிலாம் இருக்குல்ல, ஃபோன்பேலாம். இங்கே இருக்கு மேடம். இன்னைக்கு நம்ம நிறையாவும் சேல்ஸ் பண்ணிருக்கோம் போலயே. சரி, பாப்பாக்கு போய் முதல்ல சாப்பாடு வேற வாங்கி கொடுக்கணும். ஆ ஓகே, நாங்கள் ஸ்கேன் பண்ணிட்டோம். காசு வந்துச்சான்னு பார்த்துக்கோங்க. ஓகேவா ஐஷா, போகலாம். சரிம்மா. மேடம், இன்னைக்கு நான் நிறைய சேல்ஸ் பண்ணியிருக்கேன். ஆமாம், இன்னைக்கு நீங்கள் நிறைய சேல்ஸ் பண்ணியிருக்கீங்களா? அதனால இந்தாங்க உங்களுக்கு அன்னி காசு. இந்தாங்க, 1000 ருபீஸ் இருக்கு. அம்மா, காசு வாங்கிட்டீங்களா? ஆ, வாங்கிட்டேன். வா, நம்ம போய் சாப்பிடலாம். சரி, நீங்கள் போய் சாப்பிட்டு வாங்க, அது வரையும் நான் கடையை பார்த்துக்கிறேன். ம், சரி மேடம், thank you madam. போயிட்டு வரேன். வா பாப்பா, போய் சாப்பிடலாம். சரிம்மா.